மீண்டும் துரைமுருகனை குறிவைத்த அமலாக்கத்துறை பயோமெட்ரிக் லாக் கண்டுபிடிப்பு, மொத்தமாக அள்ளிச் சென்ற அமலாக்கத்துறை. கனிம வள மோசடி தொடர்பாகவும் டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாகவும் அரசு அலுவலகங்களில் தீவிர சோதனையில் அமலாக்கத்துறை ஈடுபட்டது. இதில் கிடைத்த பல்வேறு ஆவணங்களின் அடிப்படையில் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் தீவிரம் காட்டி வருகிறது. இந்த நிலையில் அமலாக்கத்துறை மீண்டும் தமிழகத்தில் சோதனையில் களமிறங்கியுள்ளது. சென்னையில் பல்வேறு இடங்களில் இன்று அதிகாலையிலேயே அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். சென்னையில் 5க்கும் மேற்பட்ட இடங்களில் இன்று காலை முதலே அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிரமான சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். செங்குன்றம் அருகே மாசு கட்டுப்பாட்டு அலுவலக அதிகாரி சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கியதில் முறைகேட்டில் ஈடுபட்டதாக அதிகாரி பாண்டியன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கின் அடிப்படையில் பாண்டியனுக்கு நெருக்கமானவர் வீட்டில் ED சோதனை நடத்தியது. சுமார் 8 மணி நேர சோதனைக்கு பிறகு சதாம் ஹுசேன் என்பவரை ED விசாரணைக்கு அழைத்துச் சென்றது. மேலும் வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த பிரபல தொழிலதிபரும் சாய் சுப்ரபாதம் ஹோட்டல் மற்றும் ஆங்கர் கேண்டீன் உரிமையாளருமான மேத்தா கிரி ரெட்டி என்பவரது வீட்டில் 5 பேர் கொண்ட அமலாக்கத்துறையினர் அதிரடி சோதனையை மேற்கொண்டனர். பிரபல மணல் மாஃபியா என்று அழைக்கப்படும் சேகர் ரெட்டியின் உறவினர்தான் மேத்தா கிரி ரெட்டி. இந்த நிலையில் அவருக்கு சொந்தமான காட்பாடி பாரதி நகர் பகுதியில் உள்ள அவரது அலுவலகத்திலும் அதிகாலை சோதனை நடைபெற்ற நிலையில் இந்த சோதனையின் போது வருமான வரித்துறைக்கு சரியாக வருமான வரி செலுத்தாமல் பணத்தை பதுக்கி வைத்திருந்ததாகவும் அந்த பணத்தை பறிமுதல் செய்ய அமலாக்கத்துறை அதிகாரிகள் இந்த சோதனையில் ஈடுபட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் அவரது அலுவலகத்தில் பயோமெட்ரிக் லாக் இருப்பதால் முழுவதுமாக சோதனை நடத்த முடியவில்லை என்று கூறப்படுகிறது. இதன் காரணமாக அந்த அலுவலகத்தில் உரிமையாளரை வரவழைத்து சோதனை நடத்த திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தொடர்ந்து திமுக அமைச்சர்களை குறிவைத்து இந்த வருடம் 2025 தொடக்கம் முதலே அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டு வரும் நிலையில் தற்பொழுது சேகர் ரெட்டி உறவினர் மேத்தா கிரி ரெட்டிக்கு சொந்தமான இடங்களில் குறிவைத்து அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டு வருவது அமைச்சர் துரைமுருகனை டார்கெட் செய்துதான் என கூறப்படுகிறது. ஏற்கனவே கனிம வளம் தொடர்பாக அமலாக்கத்துறை வலையில் சிக்கியுள்ள அமைச்சர் துரைமுருகன் தொழில் ரீதியாக சேகர் ரெட்டியுடன் தொடர்பில் இருந்து வருகிறார் என்கிற விமர்சனம் உண்டு. இந்த நிலையில் வரும் 2026 சட்டசபை தேர்தலுக்கு வேலூர் அமைச்சர் துரைமுருகன் கட்டுப்பாட்டில் இருக்கும் வேலூர் மாவட்டத்தில் திமுக தேர்தல் செலவுக்கு சேகர் ரெட்டி அவருடைய உறவினர் மேத்தா கிரி ரெட்டி மூலமாக பணத்தை இறக்கலாம் என்பதால் தான் மேத்தா கிரி ரெட்டிக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தி பணம் ஏதும் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா என அதிரடி சோதனை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஏற்கனவே அமைச்சர் துரைமுருகன் அவருடைய மகன் சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி இருந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் துரைமுருகன் அமலாக்கத்துறையினரால் குறிவைக்கப்படுவதாக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.
உங்கள் Dinaseval.